ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன் நம்மை நடத்தி வந்த விதங்களை நினைத்து நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கடந்த வருடமெல்லாம், கடந்த 2023ஆம் ஆண்டு 12 மாதங்கள் ஆண்டவர் நம்மை கிருபையாய் நடத்தினார். நம்முடைய வாழ்நாளில் ஒரு புதிய ஆண்டை அவர் நமக்கு கூட்டி தந்திருக்கிறார். அவருடைய அன்பு, அவருடைய பராமரிப்பு நம்மை பாதுகாக்கிறது. கர்த்தர் நம்முடைய துணையாய் இருக்கிறார். அவர் நமது நிழலாய் இருக்கிறார். அவர் நமது பலனாய் இருக்கிறார். இந்த புதிய ஆண்டிலும் ஆண்டவர் நம்மோடு பேசுவாராக. சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். இது செருபாபேலுக்கு சொல்லப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமான தேவஜனமே, ஆண்டவர் சொல்லுகிறார், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் என்பதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? இன்றைக்கு தீர்க்கப்பட முடியாத பிரச்சனைகள், முற்று பெறாத அநேக பிரச்சனைகள், அநேக பாடுகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள் பலவாறு உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம், பயமுறுத்தி கொண்டிருக்கலாம், பின்தொடர்ந்து கொண்டிருக்கலாம். எந்த காரியங்கள் இருந்தாலும் இன்றைக்கு அவை எல்லாத்தையும் நம்முடைய ஆவியினாலே ஆண்டவர் சீர் செய்ய போகிறார். நம்மால் முடியாத அனைத்தையும் கர்த்தர் முடிய பண்ண போகிறார். அதற்கு தேவை ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பலமோ பராக்கிரமோ இங்கு ஒன்றும் கிடையாது. எனக்கு நிறைய படிப்பு இருக்குது, நிறைய அறிவு இருக்குது, நிறைய பணம் இருக்கிறது, நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று உலகத்தரமான பலங்களை எண்ணி ஒரு மனிதன் வாழ்வானானால் ஆண்டவரால் அவனுக்கு எந்த உதவியையும் நன்மையும் செய்ய முடியாது. ஆண்டவருடைய கரத்திலிருந்து எதையும் அவன் எதிர்பார்க்கவும் முடியாது. காரணம், அவனுக்குள் இருக்கிற சுயம் அவனோடு போராடி கொண்டிருக்கிறது. அன்பான தேவஜனமே, இன்றைக்கு எது வேணாலும் அவன்கிட்ட இருக்கலாம். படிப்பு இருக்கலாம், பதவி இருக்கலாம், பணம் இருக்கலாம், எல்லாம் இன்னைக்கு வரை நாளை போகும். எதுவும் நிரந்தரம் கிடையாது. ஆண்டவராகிய Jesus Christ மட்டும்தான் நிரந்தரம். அவரை உறுதியாய் பற்றி கொள்கிற அறிவோடு நாம் வாழ வேண்டும். அதுக்காக படிப்பு எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, எல்லாம் இருக்கணும். ஆனா நம்ம எதை முக்கியத்துவப்படுத்துகிறோம், எதை அறிக்கையிடுகிறோம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு காரியம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஆண்டிலே உன்னால் செய்ய முடியாதவற்றை தேவன் உனக்காய் தம்முடைய ஆவியினால் செய்ய போகிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லும், அல்லேலூயா, ஆமென். தமது ஆவியினால் ஆண்டவர் உனக்கு செய்து முடிக்க போகிறார். ஆம், பரிசுத்த ஆவியானவர் உனக்கு துணை செய்ய போகிறார்.
ஆங்கிலத்திலே மைட், பவர் என்று சொல்லுவார்கள். பலம், பராக்கிரமம், இந்த ரெண்டு காரியங்களினாலே சாதிக்க முடியாதவற்றை, செய்ய முடியாத காரியங்களை, உன்னால் கிரியை செய்ய முடியாத பகுதிகளை ஆண்டவர் தம்முடைய ஆவியினாலே கிரியை செய்ய போகிறார், மாற்ற போகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய பலமோ பராக்கிரமோ ஒன்றுக்கும் உதவாது. 49ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் போது அங்கே தன் செல்வத்தையும் தன் செல்வ பெருக்கத்தை நம்பி பலத்து போன ஒரு மனுஷனுடைய முடிவை குறித்து வாசிக்கிறோம். தங்களது திரளான செல்வத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள், ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள், ஆண்டவரை தங்களுடைய பலனாக எண்ணாமல், ஆண்டவரை தங்களுடைய நம்பிக்கையாக எண்ணாமல், உலகத்தின் காரியங்களை தங்களுடைய பலனாக நம்பிக்கையாக எண்ணி வாழ்பவர்களுடைய முடிவை குறித்து அந்த வேத பகுதியை நாம் வாசிக்கிறோம். எடுத்து வாசியுங்கள். 49ஆம் சங்கீதத்தினுடைய 6ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரைக்கும் உள்ள இந்த பகுதியை நீங்கள் தியானிங்கள். வாசிக்க மட்டும் செய்ய வேண்டாம், அதை தியானிங்க. வாசித்த வசனங்களை தியானிங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். 52ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்திலே தேவனை தன் பலனாக எண்ணாமல் தன்னுடைய செல்வ பெருக்கத்தை நம்பின மனுஷனின் நிலைமையை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எரேமியா 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், தேவ பலமும் பராக்கிரமுமே நம்மை தப்புவிக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். இன்றைக்கு உனக்கு பலம் இருக்கலாம், பராக்கிரமம் இருக்கலாம், இந்த உலகத்தின் காரியங்கள் எதையெல்லாம் குறித்து இத்தனை நாள் நீ மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறாயோ உன்னுடைய ஆசீர்வாதங்களுக்கு அதுவே தடையாயிருக்கிறது. இந்த நாளிலே நீ மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இது ஏதோ சாதாரணமான ஒரு பிரசங்கம், ஒரு கிறிஸ்தவ பிரசங்கம், இது ஒரு உரை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டால் உங்களுக்கு அதுதான். இது தீர்க்க தரிசனமான கர்த்தரோடு பேசுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தை என்று நீ விசுவாசித்தால் இது உனக்கு அப்படியே ஆக கடவுது என்று நான் சொல்லுகிறேன். தேவனுடைய ஊழியனாக இதை பிரசங்கிக்கிற நான் உன்னை பார்த்து தேவன் பேசுகிற அந்த காரியத்தை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமான தேவஜனமே, உன்னை தாழ்த்து, உன்னை தாழ்த்து, ஆண்டவரே 2023ஆம் ஆண்டிலே என்னால் செய்ய முடியாத அனைத்தையும் இந்த 2024ஆம் ஆண்டிலே உம்முடைய கரத்தில் நான் அதை ஒப்புவிக்கிறேன். ஆண்டவரே, இதை என்னால் செய்ய முடியவில்லை, அநேக சூழ்நிலை நான் தோற்று போயிருக்கிறேன், நான் பலவீனப்பட்டு போயிருக்கிறேன், எவ்வளவோ முயற்சித்து பார்த்தும் அநேக காரியங்கள் எனக்கு எட்டாக்கனியா இருக்கிறது, தொட முடியாத உயரத்தில் இருக்கிறது, என்ன செய்வேன் என்று புரியவில்லை என்று குழம்பிக் கொண்டிருக்கிறாயா? இந்த நாளிலே ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய காரியங்கள் அனைத்தையும் அவருடைய கரத்திலே ஒப்புவித்து விடு, அவருடைய கரத்தை அவனை சமர்ப்பித்து விடு. முற்று முடிய அவருடைய வழிநடத்த போதுமான தேவனாய் இருக்கிறார். கரமுயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா.
யோபு 33ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே எலிகூ என்கிற ஒரு மனிதன் இவ்விதமாய் கூறுகிறார், தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. அன்பான தேவ பிள்ளையே, ஆண்டவர் உண்டாக்குகிற தேவனாயிருக்கிறார். The God of creation. அவர் உருவாக்குகிற தேவன். ஒன்றுமில்லாமலே ஒன்றை உருவாக்குகிறார். 2024ஆம் ஆண்டிலே எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறாயா? இழந்து போன நிலைமையிலே 2024ஆம் ஆண்டிலே துவங்கி இருக்கிறாயா? தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை உருவாக்க போகிறேன். எந்தெந்த காரியங்கள் எல்லாம் நீ சத்துருவினாலே, உலகத்தினாலே, மனிதர்களாலே, உன்னுடைய சுய புத்தியினாலே உரு குலைந்து கிடக்கிறாயோ, ஆண்டவர் இந்த வருஷத்திலே ஒவ்வொன்றையும் உருவாக்க போகிறார், கட்டுவிக்க போகிறார், எடுத்து நிறுத்த போகிறார். விசுவாசத்தோடு கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. இன்றைக்கு சர்வ வல்லவருடைய சுவாசம் உனக்கு உயிர் கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் காலைதோறும் ஜீவன் கொடுக்கிறார், புதிய பலன் தருகிறார், சுகத்தால நிரப்புகிறார், அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் அதனுடைய 6ஆம் வசனத்திலே சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து சொல்கிறார், கர்த்தருடைய ஆவியானவர் உன்மேல் இறங்குவார், நீ வேறு மனுஷனாவாய். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வராத வரைக்கும் நீங்க உலக பிரகாரமா தான் வாழுவீங்க. பேருக்கு ஒரு சர்ச்சுக்கு போகலாம், பேருக்கு நீங்கள் ஒரு கிறிஸ்தவர் என்று உங்களை சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறாரா? ரோமர் 8ஆம் அதிகாரத்தின் 14ஆம் வசனம் விதமாய் சொல்லுகிறது, மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். இன்றைக்கு நான் ஒரு கிறிஸ்தவன் என்று ஏன் சொல்லுகிறேன்? நாம் ஏன் சொல்லுகிறோம்? கிறிஸ்துவும் நாமும் இணைந்தால்தான் இது ஒரு கிறிஸ்தவ வாழ்வு. நம்முடைய வாழ்க்கையில Jesus Christ இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் முற்று முடிய நம்மை ஏற்று செயல்படுவதற்கு நாம் நம்மை அவருக்கு விட்டு கொடுக்க வேண்டும். நான் நம்மை அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு என்னுடைய பலம், என்னுடைய பராக்கிரமம் என்று நீ பிடித்து வைத்துக் கொள்வதனால்தான் அநேக காரியங்களிலே உன்னுடைய வாழ்க்கையிலே, உன் குடும்பத்திலே, உன்னுடைய வேலையிலே, உன் படிப்பிலே ஆண்டவரால் செயல்பட முடியாமல் அமைதியா இருக்கிறார் என்று நாம் மனம் திரும்பி தேவனுடைய பாதத்திலே, ஆண்டவரே என்னுடைய பலத்தினாலே பராக்கிரமத்தாலே ஒன்று முடியாது, உம்முடைய ஆவியினால் எனக்கு எல்லாம் ஆகும் நான் விசுவாசிக்கிறேன், என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று நீ பூரணமாய் ஒப்புவிக்கிறாயோ அந்த நாளிலே ஆண்டவர் உன்னை ஏற்று நிறுத்தி உன்னை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கரமுயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரத்தின் 44ஆம் வசனத்திலே பேதுருவின் பிரசங்கத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் என்று நாம் வாசிக்கிறோம். இன்னைக்கு ஆவியானவர் உனக்குள் இறங்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் உனக்குள் இறங்க வேண்டும். உன் வீட்டிலே இறங்க வேண்டும். உன் குடும்பத்திலே இறங்க வேண்டும். உன்னுடைய சகல காரியங்களிலும் அவர் வாசம் பண்ண வேண்டும். நீ அதற்கு அவரை வருந்தி அழைப்பாயா? அவரை வருந்தி அழைப்பாயா? அவரை ஏற்றுக்கொள். பரிசுத்த ஆவியானவருடைய வாழ்க்கையிலே கிரியை செய்வதற்கு உன்னை ஒப்புக்கொடு.
வசனத்தை கேட்ட யாவர் மேலும், பேதுருடைய பிரசங்கத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். இந்த யூடியூப் மூலமாய் பார்த்து கொண்டிருக்கிற உண்மையில இந்த பிரசங்கத்தை கேட்கிற உங்கள் குடும்பத்துல பரிசுத்த ஆவியானவர் இறங்குவாராக, கிரியை செய்வாராக என்று நான் ஜெபிக்கிறேன். அன்பான தேவ பிள்ளையே, 138ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்திலே வேதம் இவ்வாறு சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாது இருப்பீராக. ஆம், ஆண்டவர் உனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீ ஒப்பு கொடுக்கும் போது, ஆண்டவரே என்னுடைய பலத்தாலே பராக்கிரமத்தாலே ஒன்றும் ஆகாது, என்னுடைய பலமோ பராக்கிரமோ எல்லாம் வீண் ஆண்டவரே, உம்முடைய ஆவியால் என்னை உயிர்ப்பியும், உம்முடைய ஆவியால் எனக்கு மனம் இறங்கும், உம்முடைய ஆவியால் என்னுடைய காரியங்களை ஏற்று நடத்தும், என்னுடைய காரியங்களை நீர் பிணைப்படுவீராக, உம்மை நான் துணையாக கொண்டிருக்கிறேன் என்று ஒப்புக் கொடுக்கும் போது ஆண்டவர் இந்த வருஷத்துல உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறார். கரமுயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. நம்முடைய ஆவியினால் செய்து முடிப்பார். மனுஷனால் முடியாததை, முழங்காலால் முடியாததை, மூளையால் முடியாததை, உன்னுடைய சரீரத்தினுடைய அனைத்து காரியங்களாலும் முடியாததை, உன்னுடைய அறிவினால் முடியாததை தேவன் தம்முடைய ஆவியால் முடிய பண்ணுவார். அவரை சார்ந்து கொள், விசுவாசி. சில நேரங்களில் ஒன்றுமே நடக்காதது போல தோன்றும், அற்புதமே நடக்காதது போல தோன்றும், வழியே இல்லாதது போல தோன்றும். அறியாத வழிகளிலே புரியாத விதமாய் ஆச்சரிய விதமாய் ஆண்டவர் உன்னை நடத்துவார். ஏசாயா 42ஆம் அதிகாரத்தின் 16ஆம் வசனம் விதமாய் வாசிக்கிறோம். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்துக் கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சில நேரத்தில் அறியாத வழியில் இந்த வருஷத்துல கர்த்தர் நடத்த போகிறார். உனக்கு முன்னால் இருக்கிற எல்லா கோணலையும் கர்த்தர் செவையாக்க போகிறார். கரடு முரடானவர்களை சமமாக்க போகிறார். பாதைகளை சீர் செய்ய போகிறார். நேர்த்தியான இடங்களில் உனக்கு பங்கு கிடைக்க உதவி செய்வார். சங்கீதம் 16ஆம் சங்கீதத்தினுடைய 6ஆம் வசனத்தின்படி அவருடைய ஆசீர்வதிப்பார். பிரியமான தேவஜனமே, ஆண்டவருக்கு முழுமையான ஒப்புக்கொடு. கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணு, கரமுயர்த்தி ஜெபம் பண்ணு, மனமுருகி ஜெபம் பண்ணு, ஆண்டவருக்கு ஒப்புரவாகு. எந்தெந்த காரியத்தில் நான் சரியில்லாம இருக்கிறேனோ என்னை சரிப்படுத்தும் ஆண்டவரே, என்னை சீர்படுத்தும் ஆண்டவரே. இந்த வருஷத்துல Lord, I need a miracle. எனக்கு ஒரு அற்புதம் வேண்டும் ஆண்டவரே. ஒரு அதிசயத்தை என் வாழ்க்கையில செய்யும், என் குடும்பத்துல செய்யும், தடைகள் எல்லாம் உடைத்து போடும். பாரத்தோடு ஜெபம் பண்ணு. இந்த வருஷம் கர்த்தருடைய கண்ணீரை துடைப்பார். ஆண்டவர் இந்த வருஷத்துல ஒரு அற்புதம் பண்ணுவார். ஏசாயா 59ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். இந்த வருஷத்தில் உனக்கு எவ்வளவு பாடுகள், நிந்தனைகள், கண்ணீர்கள், வேதனைகள், சோதனைகள் வந்தாலும் ஒன்றை மாத்திரம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க.
எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்காக சத்துருக்கு எதிரே கொடியேற்றுகிற தேவனாய், வெற்றியை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். கலங்காமல் தைரியமாயிருங்க. சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாய் மாற்றுவார். உன்னுடைய தேவைகளை சந்திப்பார். தோல்விகளை ஜெயமாக்குவார். வியாதிகளை சுகமாக்குவார். புது சிருஷ்டியாய் உன்னை மாற்றுவார். சங்கீதம் 48ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் உன்னை நடத்துவார். மரண பரியந்தம் உன்னை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். எதிர்காலத்தை குறித்து குழம்பிக் கொண்டிருக்கிறாயா? நாளைக்கு என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை என்று கண்ணீரோடு உனக்குள்ளே நீ முறைகிக் கொண்டிருக்கிறாயா? இந்த பிரசங்கத்தை கேட்ட போது ஆண்டவர்களை ஒப்புக்கொடு. ஆண்டவருடைய கரத்தை உறுதியாய் பற்றிக்கொள். கண்ணீரோடு ஜெபம் பண்ணு, கண்ணீரிட்டு ஜெபம் பண்ணு. ஆண்டவரை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாளை மட்டுமல்ல, இன்று மட்டுமல்ல, மரண பரியந்தம் நடத்துவார். குறைவில்லாமல் நடத்துவார். 48ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்தை வாசிச்சு அதை ரிசீவ் பண்ணு, அதை விசுவாசி, அது மேல கை வச்சு ஸ்தோத்திரம் பண்ணு, ஜெபம் பண்ணு. கர்த்தருடைய சூழ்நிலையை ஜெயமாய் மாற்றுவார். அன்பின் பிதாவே, அருமையான இந்த நாளுக்காய், இந்த புதிய ஆண்டுக்காய் நன்றி செலுத்துகிறோம். என்னோடு இணைந்து கண்களை மூடி, கரங்களை கூப்பி, தலைகளை தாழ்த்தி பயபக்தியோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் நீர் அற்புதம் செய்வீராக. குடும்பங்களிலே காணப்படுகிறதான பிரச்சனைகள், குழப்பங்கள், கண்ணீர்கள், அநேக கேள்விக்குறிகள் இந்த வருஷத்துல நீங்கி போகட்டும் ஆண்டவரே. எல்லா கேள்விகளுக்கும் நீர் பதிலாய் இருக்கிறீர். எங்களுக்காய் நீர் சாபமானீர். நாங்கள் சுமக்க வேண்டிய அனைத்தையும் நீர் சுமந்து தீர்த்து விட்டீர். நாங்கள் சுமக்க வேண்டியதில்லை அப்பா. இப்பொழுது ஆண்டவரே, இந்த வருஷத்திலே உம்முடைய வருகையை நாங்கள் ஆவலோடு எதிர்நோக்குகிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்தும், பண்படுத்தும், பக்குவப்படுத்தும், உமக்கு பிரியமான ஜீவியம் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். நீரே எங்கள் தேவன், உம்முடைய நல்ல ஆவியானவர் எங்களை செமையான வழியிலே நடத்துவீராக. இந்த பிரசங்கத்தை கேட்ட ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் சமாதானமும் சுகவாழ்வும் பெருகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கட்டுகள் அறுக்கப்படட்டும், சமாதானம் உண்டாகட்டும். தேவன் அற்புதங்களை செய்வீராக. உம்முடைய பொறுப்புள்ள திருக்கரத்துல ஒரு அனைவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் மாத்திரமல்ல, உம்முடைய வருகை பரியந்தமும் குறைவில்லாமல் நடத்தும். கரைகளின்றி குறைகளின்றி உம்மை நாங்கள் சந்திக்க எங்களுக்கு உதவி செய்யும். எல்லாவற்றுக்கும் மேலாய் மனம் திரும்புதலின் அனுபவம் இல்லாமல் இந்த பிரசங்கத்தை பார்த்தவர்கள் உண்டானால் அவர்களுக்கு ஒரு மனம் திரும்புதலின் அனுபவத்தை தாரும் ஆண்டவரே. ரட்சிப்பின் அனுபவம் இல்லாதவர்களுக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை தாரும் ஆண்டவரே. உமக்குள்ளான பயபக்தியிலே, பரிசுத்தத்திலே, பக்குவத்திலே சிறந்தோங்கி விளங்க உதவி செய்யும். எல்லாவற்றையும் உம்முடைய பொறுப்புள்ள திருக்கரத்தில் முற்றுமுடிய தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நடத்தி ஆசீர்வதியும். துதிகன மகிமையாக உமக்கே ஏறெடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் அக்கிரமம் எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினாலும் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ போல் ஆகிறது. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. You will do well. Amen.